நாடாளுமன்றத்திலே வந்து ஒரு பெரிய அளவில் அமளி ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதானி விவகாரம் தொடர்பாக வந்து காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து விசாரணைக்கு உத்தரவிடணும்னு சொல்லி வலியுறுத்துறீங்க. ஆனாலும் கூட மத்திய பாஜக அரசாங்கம் இல்லை பிடிவாதமாக இருக்குது. இதுக்கு என்ன பின்னணி நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன் விசாரணை பற்றியெல்லாம் கேட்கறது வந்து ரெண்டாவது, இதை பற்றி பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு டைம் கொடுங்கன்றோம்.
ம், ஆ அப்படின்னு சொன்ன உடனே கட் பண்ணுறாங்கன்னு கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆன்னு சொல்லும் போதே அவங்க அர்ஜென்ட்ன்றாங்க.
ம்
அதாவது அவர் பேரை கூட அங்கே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ம்
அதாவது வழக்கமாக என்ன ஆகும்னா, உள்ள வந்து நாடாளுமன்றம் உள்ளே வந்த உடனே அவைத்தலைவர் வருவாங்க, எல்லாரும் வணக்கம் சொன்னதுக்கப்புறம் மெம்பர்ஸ் எல்லாம் எழுந்து ஒரு கோரிக்கை வைப்பாங்க. அந்த கோரிக்கை வச்சதுக்கு அப்புறம் தானே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணணும்.
ம்
கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி அர்ஜென்ட்டு அக்பாட்டு போயிட்டே இருக்காரு. இப்போ இப்படி இருக்கு நிலைமை.
ம்
ஒரு ரெண்டு நாள் அப்படி தான் நடந்தது. மூணாவது நாளில் நாங்கள் கொஞ்சம் கோஷங்கள் எழுப்புற ஒரு அஞ்சு நிமிஷம் சான்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நிறுத்திட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பாராளுமன்றம் நடக்கக்கூடாது என்பதில் பாஜக ரொம்ப முனைப்பாக இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது.
ம்
வழக்கமாக எதிர்கட்சிகள் வந்து அமளி பண்ணி நாடாளுமன்றத்தை நடங்க விடாம இயக்க விடாம நிறுத்தி கஷ்டப்பட்டு தொண்டை தண்ணியெல்லாம், நான்லாம் இந்த தடவை பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் போதே ஐயோ இந்த நாள் தொண்டை நிறைய கத்தணும் போல இருக்குன்னு நினைச்சிட்டு வந்தா நமக்கு கத்துறதுக்கே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காம அவங்களே அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போறது பார்த்தா அதானி பத்தி எந்த விதமான சர்ச்சையும் வந்துடக்கூடாதுன்றதுல பாஜக ரொம்ப முனைப்பா இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது.
ம் ம் ம்.